மார்ச் தேதி நம்முடைய தலைவர்கள் எல்லாம் இணைந்து மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு கல்வி கொள்கைக்கு ஆதரவு கல்வித்தன்மை என்பதற்காக கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிச்சோம் என்னை கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிச்சு பதினெட்டு நாள் முடிஞ்சிருக்கிறது மூன்று இருபத்தி ஆறு லட்சம் பேர் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க இருபத்தி ஆறு லட்சம் பேர் திராவிட முன்னேற்ற கழகம் மாசத்துக்குள் கையெழுத்து இயக்கத்த ஆரம்பிப்பாங்க நீட்டுக்கு எதிராக கையெழுத்து இயக்கத்த திராவிட முன்னேற்றக் கழகம் ஆரம்பிச்சாங்க அது என்ன ஆச்சு எத்தனை பேர் கையெழுத்து போட்டாங்க யாருக்கும் தெரியாது கவர்னருக்கு எதிராக கையெழுத்து இயக்கம் ஆரம்பிச்சாங்க எத்தனை பேர் கையெழுத்து போட்டாங்க எங்க யாருக்கும் தெரியாது ஆனால் பாரதி ஜனதா கட்சி என்று தட்டி சொல்லுகின்றோம் பதினெட்டு நாட்கள் கழித்து நம்முடைய புதிய கல்வி கொள்கைக்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள்

பதினெட்டு நாட்கள்ல இருபத்தி ஆறு லட்சம் கையெழுத்து நமக்கு தொண்ணூறு நாள்ல ஒரு கோடி கையெழுத்து வேண்டும் என்று ஆரம்பித்தோம் முடியும் பொழுது ஒரு கோடி கையெழுத்தை தொட்டிருக்க வேண்டும் என்று இதே ஸ்பீட்ல போனா இரண்டு கோடி கையெழுத்தை நோக்கி நாம் சென்றிருப்போம் அன்பு சொந்தங்கள் அதற்கடுமையாக உழைத்த எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு தொண்டர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை இந்த கட்சியினுடைய எல்லா நாங்கள் எல்லோரும் இணைந்து உங்களுடைய பாதத்திற்கு அதை காணிக்க ஆக்கின்றோம் இருபத்தி அஞ்சு சதவீதம் தான் முடிச்சிருக்கு எழுபத்தி அஞ்சு சதவீத பாக்கி இருக்கு இன்னும் நமக்கு எழுபத்தி நான்கு லட்சம் கையெழுத்து வேணும் மே கடைசிக்குள்ள குறைந்த பட்சம் அதனால் நிச்சயமாக ஒரு ஒரு மண்டல மாநாடும் நாம் இதே போல் நடத்தி கொண்டு வரும் பொழுது எட்டாவது மண்டல மாநாடு முடிந்திருக்கும் பொழுது தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்திருக்கக்கூடிய அந்த கையெழுத்து இயக்கம் ஒரு கோடியை தாண்டி நம்முடைய இலக்கு ஒரு கோடி ஒரு கோடியை தாண்டி இரண்டு கோடியை நோக்கி சென்றிருப்போம் என்பதிலே எனக்கு எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை அன்பு சொந்தங்களே நிச்சயமாக நாம் அதை செய்து காட்டும்